கும்பராசினியர்களுக்கு வணக்கம். புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சியாகிறாரு. மே மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி முதல் தகரமும் தங்கமாகும். இந்த புதன் பெயர்ச்சியால் கும்பராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? புதன் பகவானை பொறுத்த வரைக்கும் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் பகவான் ரிஷபராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியனும் புதனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கண்ணீர் சிம்மத்தில் கேதுவும், கும்பத்தில் ராகுவும் சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கும்பராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோ விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கும்பராசியை சேர்ந்த அவிட்டம் மூன்றாம் பாதம் முதல் சதயம் புரட்டாதி மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி தருணங்கள் தகரமும் தங்கமாகும் என்ற வகையில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி பகவானும் ராகுவும் இணைந்திருந்தாலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் சனி பகவானையும் ராகுவையும் பார்ப்பது நல்ல ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். ஜோதிட கலைகளின் விதிகளின்படி ஜென்ம ராசியில் சனி ராகுவினுடைய கூட்டு கூட்டு சேர்க்கை நன்மை தராது. இந்த தோஷத்தை குரு பகவானுடைய சுப பார்வை கணிசமாக குறைத்து விடுது. தனஸ்தானத்தில் சுக்கிரன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் இக்காலகட்டம் முழுவதுமே பணப்பற்றாக்குறை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் சக்திக்கு மீறிய அலைச்சலும் கடின உழைப்பும் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்குங்க. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குறிப்பாக வயோதிகர்கள், நிரந்தர உடல் உபாதையினால் சிகிச்சை பெற்று வரும் நோயுற்றவர்கள் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசினியர்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கடன் கொடுப்பதை தவிர்க்க வேண்டுங்க. விவாகம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கும்பராசினியர்கள் வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. அப்படி இல்லைன்னா சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படுங்க. அதன் பிறகு வரன் அமையும். வெளியூர் பயணங்களின் போது பணத்தையும் பொருட்களையும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. இது வேறு ப இதுவரை பல்வேறு சங்கடங்களில் இருந்த கும்பராசினியர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரும் வகையில இந்த குரு ஐந்தாம் இடத்தில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். இதனால் ராசியில் இருக்கும் சனி ராகு தோஷங்கள் குருவினுடைய பார்வையால் குறையுதுங்க. இதனால் எதிர்பாராத பல நன்மைகளும் முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவே அமைஞ்சிருக்குது. அதே போல இத்தருணங்கள்ல பாக்கியஸ்தானத்தில் குரு பார்வை விழுவதால் படிப்படியாக துன்பங்கள் அனைத்தும் குறைந்து வெளிச்சம் வரும் காலம் தோன்றிவிட்டது என்று நினைத்து கொண்டு உங்களுடைய பொருளாதார முன்னேற்ற பாதையில் நீங்கள் மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அதே போல இவ்வளவு நாட்களாக உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சீராகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உடல் ரீதியாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே போல் இல்லத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. பக்தி அதிகரிக்கும். இரண்டாம் இடத்தில் பாக்கியாதிபதி உச்சம் அடைந்திருப்பதால் நினைத்தது அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அதே போல குடும்ப பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்க இருக்குது. கும்பராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது என்றிருந்த நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கும்பராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேல மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ஜென்ம ராசியில் சனி பகவானுடன் ராகு இணைந்திருப்பது சக்திக்கு மீறிய உழைப்பும் கூடுதல் பொறுப்புகளும் பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. இருந்தால் சனி மற்றும் ராகுவிற்கு குரு பகவானுடைய சுப பார்வை கிடைப்பதால் உங்களுடைய உத்தியோகத்திற்கு எந்த ஆபத்தும் ஏற்படாதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சலுகைகள் ஏமாற்றத்தை அளிக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்றி சம்பாதிக்க வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் இடைத்தரகர்களினால் ஏமாற்றப்படக்கூடும் என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் யாரையும் நம்பி எதற்காகவும் பணம் கொடுக்க வேண்டாங்க. குறிப்பா வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய சொந்த முயற்சிகளில் மேற்கொள்வது நல்லது. இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தில் கடும் போட்டிகளை சமாளித்து லாபத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியுங்க. சக கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நெருக்கடியான தருணங்கள்ல நிதி நிறுவனங்கள் உதவிக்கு வர தயங்க. வெளிமாநில தொழிலாளிகளினால் புதிய பிரச்சனைகள் தலை தூக்கும். உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கின்றன. நிச்சயம் கிடைக்கும் என்றிருந்த வாய்ப்புகள் கடைசி நேரத்தில் கை நழுவி போகுங்க. கையில் இருப்பதை கொண்டு சமாளிப்பதற்கு குரு பகவானுடைய சுப பார்வை உதவிகரமாக அமைஞ்சிருக்குதுங்க. உடல் நலன்ல கவனம் வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கும்பராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியலுக்கு அதிகாரம் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு சாதகமாக சஞ்சரிக்கின்றன.
கட்சியில் உங்களுக்கு ஆதரவு நீடித்தாலும் மறைமுக பேச்சுக்களும் தொண்டர்களின் போக்கும் வேதனையை ஏற்படுத்துங்க. மேலிட தலைவர்களுக்கும் உங்கள் மீது ஓரளவே நம்பிக்கை இருக்கும். உங்களுடன் நெருங்கி பழகியவர்களே உங்களை விட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியங்க. அதே போல் கும்பராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. அதன் பிறகு ஒவ்வொரு கிரகமும் வலம் வருகின்றன. அதன் பிறகு ஒவ்வொரு கிரகமாக அனுகூலமற்ற நிலைக்கு பிரிந்து சென்று விடுகின்றன. ஆர்வத்துடன் படித்து கொண்டிருந்த உங்களுக்கு பாடங்கள்ல கவனம் குறையுங்க. தசாபுக்திகள் சாதகமாக இல்லை அப்படின்னா சகவாச தோஷம் உங்களுடைய முன்னேற்றத்தை பாதிக்கும் வாய்ப்புள்ளது. கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. கூடுமான வரையில் பிற மாணவ மாணவியரோடு நெருங்கி பழகுவதை, அவர்களின் சொந்த பிரச்சனைகள்ல தலையிடுவதையும் தவிர்ப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கும்பராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயத்துறைக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாகவே வலம் வருவதால் நல்ல விளைச்சலும் வருமானமும் கிடைக்குங்க. இருப்பினும் வயல் பணிகள்ல கடுமையாக உழைப்பதால உடல் நலன் சற்று பாதிக்கப்படுவதற்கு மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைப்பதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் சனி பகவான் மற்றும் ராகு இணைந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டுங்க. சிறு உடல் உபாதையானாலும் மருத்துவரிடம் காட்டி சிகிச்சை பெறுவது மிக மிக அவசியங்க. வேலைக்கு சென்று வரும் சகோதரர்கள் அவர்களது பணிகள்ல மிகவும் கவனமாக இருப்பது அவசியங்க. இத்தருணங்கள்ல கும்பராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் தன்வந்திரி பகவானையும் காலபைரவரையும் பூஜித்து வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும் என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்கிறது.